Welcome to GG's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பீக்கங்காய் தோலில் எப்படி சட்னி ஆட்டுறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க இன்க்ரீடியன்ஸ்குள்ளே போகலாம். ஒரு அரை கிலோ பீக்கங்காய் தோலில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு, ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி, ஒரு 3 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் நிலக்கடலைப்பருப்பு, ஒரு 3 ஸ்பூன் தேங்காய், தேவையான அளவு உப்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிட்டு இப்போ கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, புளி இதை போட்டு ஒரு அரை நிமிஷம் நல்லா வறுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜ் போதும். பூண்டும் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். இதையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜ் போதும். இப்போ வந்து நம்ம வரமிளகாய் சேர்த்திக்கலாம். வரமிளகாயோட வெட்டி வச்சிருந்த பீக்கங்காய் தோலையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கலாம். இப்போ இன்னும் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம்.
மூடி வச்சுட்டு பார்க்கலாம்.
இப்போ நல்லா ஒரு நிமிஷம் வதங்கிருச்சு. நல்லா பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இந்த வறுத்த வேர்க்கடலையும் தேங்காய் துருவல், உப்பு மூணையும் சேர்த்தி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும். எப்படி அரைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக பீக்கங்காய் வாங்கிட்டு வந்தோடனே இந்த தோலை வேஸ்ட் பண்ணாமல் அதில் சட்னி அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி பக்குவத்தில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.